எழுத்தாளர் Harsha Kumar அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே அத்தியாயம் 32. மாடிக்கு வந்த யசோதா, இப்ப சொல்லு, அங்க எதுவும் பிரச்சனையா என கேட்க பார்வதி, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி. இங்க வந்ததுல இருந்து அந்த பொண்ணு நிமிந்து கூட விக்ரமனை பார்க்க மாட்டுது. அந்த அலங்காரம் பண்ற அறைக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்த அப்ப அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு அந்த பொண்ணுகிட்ட நீ பழசெல்லாம் மறந்துரு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு சொல்லுதுங்க. அப்புறம் என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதுக்குள்ள சம்மதி வந்து கூப்பிட்டதால ஒன்னும் சொல்ல முடியாம மேடைக்கு போக வேண்டியதா போச்சு. எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும் அண்ணி. அப்படி இல்லைன்னா விக்ரமனுக்கு 35 வயசுக்கு மேலதான் கல்யாணம் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவனுக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்கு. அந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கணும்னா இவனுக்கு இப்ப கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும் என சொல்ல பதறிய யசோதா, என்ன பார்வதி சொல்ற, கண்டமா என வாயில் கை வைக்க, ஆமா அண்ணி, நானும் 4 ஜோசியக்காரவங்கள போய் பார்த்துட்டேன். எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொன்னாங்க. இவன் கட்டிக்க போற பொண்ணோட ராசி கட்டம் தான் இவனை காப்பாத்துன்னு சொல்லியிருக்காங்க. இல்லனா என் பிள்ளைக்கு பிடிக்கலனாலும் நான் அவனை இந்த அளவுக்கு கட்டாயப்படுத்தியிருக்க மாட்டேன் என வருத்தப்பட்டாள். பின் ஏதோ ஒன்றை யோசித்தவள், நீ கவலைப்படாத பார்வதி, நாளைக்கு விக்ரமனுக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கும் என சமாதானப்படுத்தினாள். சரிங்க அண்ணி, நீங்க எப்ப வருவீங்க என கேட்க, இப்ப மணி 12 போகுது. நாங்க இங்க இருந்து 3 மணிக்கு கிளம்புனா அங்க விடியற்காலம் 5:30 மணிக்கெல்லாம் வந்துருவோம். சரி அண்ணி, பாத்து வாங்க, நான் வச்சிடுறேன் என இணைப்பை துண்டித்தாள். யசோதா பெருமூச்சு எடுத்தவர் பிறகு அறைக்கு சென்று உறங்கிவிட்டாள். என்ன லவ் பண்ணிட்டு என் கூட ஒன்னா இருந்துட்டு எப்படி உனக்கு மனசு வந்து இன்னொருத்தனை கட்டிக்க சம்மதிச்ச என அழுத விழிகளுடன் அவளை பார்க்க, யாரோ வரும் சத்தம் கேட்டு அந்த பெண் ஓடி சென்று அவன் வாயில் கை வைத்து பொத்தி மறைவான இடத்திற்கு அவனை இழுத்து சென்றாள். யாரேனும் வருகிறார்களா என தலையை நீட்டி பார்க்க ஒரு சிலர் அங்கு வந்து சிகரெட் புகைத்துவிட்டு சென்று விட்டனர். போதும் விடுடி, என் குழந்தை உன் வயித்துல வளருதல, என்ன பண்ண போற? அவன் பேரை இனிஷியல போட போறியா என கத்தவும் கடுப்பான அந்த பெண் ரே என ஓங்கி அறைந்திருந்தாள். அவன் கன்னத்தை பிடித்துக்கொண்டு அதிர்ச்சியோட அவளை பார்க்க, எதுக்குடா கத்துற? நான் அவனை கட்டிக்கவ உன்னை திருட்டுத்தனமா இங்க வர வச்சேன். என் வீட்டுல உன்னை லவ் பண்றேன்னு சொன்னதுக்கே எனக்குள்ள வந்துட்டாங்க. என்னை கொன்னுட்டு உன்னை மட்டும் விட்டுடுவாங்கன்னு பாத்தியா? உன்னையும் கொன்றுவாங்க. இதுல நான் உன் பிள்ளைய சுமக்கிற விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்மளோட சேர்ந்து நம்ம குழந்தை நிலைமை இன்னும் மோசமா போயிரும். எனக்கு சாக விருப்பம் இல்ல. நான் கல்யாணம் பண்ண போற பையன்ட்டு எப்படியாச்சும் பேசலான்னு பார்த்தா ஏதாச்சும் பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவணும்னு பயந்து அதுக்கும் விடல. என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டு வந்திருக்க. நீ என்னன்னா வாய்க்கு வந்ததை பேசிட்டு அலையற. இங்க பாரு, நான் லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். நாம இப்ப இங்க இருந்து ஓட போறோம். இனிமே இங்க வர மாட்டோம். கொஞ்சம் நகையும் பணமும் எடுத்து வச்சிருக்க, அதை வச்சு நம்ம வாழ்க்கைய தொடங்கலாம். சீக்கிரம் வா என இழுத்து கொண்டு ஓட, அதற்குள் இங்கு மணப்பெண்ணின் தோழிகள் அவளை காணாததால் தேட ஆரம்பித்து இருந்தனர்.
இங்கு ஆடல் வீட்டில் அனைவரும் கிளம்பிக் கொண்டு இருந்தனர். ஆடலுக்கு பார்வதி வாங்கி கொடுத்த பட்டுப்புடவையை கட்டிவிட்டு இருந்தார் யசோதா. ஏற்கனவே தூக்க கலக்கத்தில் இருந்த ஆடலுக்கு புடவை கட்டும் அளவிற்கு பொறுமை இல்லாமல், மா ப்ளீஸ் மா, பாவாடை தாவணி கட்டிக்கிறனே என தன் தாயிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தாள். கண்ணா, அத்தை ஆசையா கல்யாணத்துக்கு நீ எடுத்து கொடுத்தது, நீ கட்டலனா அத்தை கோவிச்சுக்குவாங்க, கொஞ்ச நேரம்தான், அப்புறம் மாத்திக்கலாம் என கொஞ்சி கொஞ்சி அழகாக மடிப்பு எடுத்து கட்டிவிட்டு இருந்தார். பின் ஆடல் தலையை அழகாக வாரி கிளிப் போட்டு இடுப்பு வரை இருக்கும் சடையை பின்னி போட்டுவிட்டு மிதமான மேக்கப்புடன் கிளம்பியிருந்தாள். யசோதா அவளுக்கு தங்க அட்டிகை போட்டுவிட, மா எதுக்குமா, எனக்கா கல்யாணம், ஏதோ பொண்ணு மாதிரி ஜோடிக்கிறீங்க என கேட்கவும் யசோதா அதிர்ச்சியில் விழி விரித்த ஆடலை பார்க்க, அதான் குட்டி செயின் போட்டிருக்கல அது போதும் போங்கம்மா என அடம் பிடிக்க, அதெல்லாம் முடியாது, நீ போட்டுதான் ஆகணும் என மாட்டி விட்டவர் தலையில் மல்லிப்பூ வைத்துவிட்டு சீக்கிரம் வா என வெளியே சென்று விட்டார். சிவாவும் சக்தியும் ராஜு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தனர். ஆடல் முதல் முறையாக புடவை கட்டுகிறாள். அவளுக்கு மிகவும் அசௌகரியமாக இருக்க கடுப்பில் தான் வெளியே வந்தாள். ஆடலை பார்த்த சிவாவும் ராஜேந்திரனும் நெட்டி முறித்து கொண்டனர். ராஜேந்திரன், என் அம்மா எவ்வளோ அழகா இருக்காங்க பாருடி என தனது மனைவியிடம் காட்ட, கட்டிவிட்டது நானு என சலித்து கொண்டாள். சர்தான் போடி, ஆமா மோதிரம் எடுத்துக்கிட்டியா என கேட்க, அதெல்லாம் எடுத்தாச்சு, சரி எல்லாம் வெளியே போங்க, நான் வீட்டை பூட்டிட்டு வரேன் என அனைவரும் வெளியேறி காரில் ஏறிக்கொண்டனர். காரின் முன்பகுதியில் ராஜி உட்கார்ந்து கொள்ள மற்றவர்கள் பின்னால் அமர்ந்து கொண்டனர். கார் புறப்பட்டது. இங்கு மண்டபத்தில் அரசல் புரசலாக மணப்பெண்ணை காணவில்லை என்ற விஷயம் கசிய தொடங்கியிருந்தது. ஆனாலும் அவர்கள் அதை மாப்பிள்ளை வீட்டாருக்கு தெரியாதபடி பார்த்து கொண்டனர். அந்த பெண்ணை தேடி ஒரு கூட்டமே ஊருக்கு வெளியேயும் உள்ளேயும் தேட முடிந்த அளவு தேடி இந்த கல்யாணத்தை நடத்தியே தீருவோம் என கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்தனர். இது எதுவுமே தெரியாத பார்வதியும் மாப்பிள்ளை வீடும் குளித்து முடித்து கிளம்பியிருந்தனர். விக்கிரமனும் எழுந்து கிளம்பி பட்டு வெஷ்டி சட்டையில் கம்பீரமாக நின்றிருந்தான். பொழுது விடிய விடிய பெண்ணின் வீட்டாருக்கு பயம் பிடித்து கொண்டது. அதற்குள் ஆடலின் குடும்பம் மண்டபத்தை அடைந்திருந்தார்கள். பார்வதி ஓடி சென்று அவர்களை அழைத்து வந்தவர் அண்ணனின் உடல்நிலையை விசாரித்த பின் சிவாவை முதுகு தட்டி கொடுத்துவிட்டு அழகு தேவதையாய் வந்த ஆடலை பார்த்ததும் முத்தமழை பொழிந்தபடி இருந்தார். அண்ணி ரொம்ப அழகா இருக்கா அண்ணி என விரல்களால் திருஷ்டி கழித்தவர், வாங்க பொண்ணு கட்டுற என இழுக்க, இருமா முதல்ல மருமவனை பாத்துக்கிறோம் என ஆடல் சக்தி சிவாவை உட்கார சொல்லிவிட்டு மணமகன் அறை நோக்கி செல்ல நடுவில் நின்ற பெண்ணின் தாயிடம், இது எங்க அண்ணன் அண்ணி என பார்வதி அறிமுகப்படுத்த அந்த பெண்ணின் தாய் முகம் சரியில்லாமல் பேருக்கென்று கூட சிரிக்கவில்லை. கையை பிசைந்து கொண்டே வாங்க என்று அழைத்துவிட்டு வேறெங்கோ செல்ல யசோதா பார்வதியை பார்த்தார். பார்வதியும் யசோதாவைத்தான் பார்த்தார். ஆனால் ராஜேந்திரனுக்கு ஒன்றும் பெரிதாக தெரியவில்லை. கல்யாண வேலையால் பிஸியாக இருப்பதாக நினைத்து விட்டார். வாங்கண்ணா என மணமகன் அறைக்கு அழைத்து சென்று கதவை தட்ட விக்ரமனின் கல்லூரியில் ஒன்றாக படித்த நண்பர்கள் விக்ரமனுடன் தான் இருந்தனர். அவர்கள் வந்து கதவை திறக்க விக்ரமனை பார்க்க மூவரும் உள்ளே நுழைந்தனர்.
விக்ரமன் பட்டு வேஷ்டி சட்டையில் அழகிய ஆண்மகனாக அமர்ந்திருந்தான். ராஜேந்திரனை பார்த்ததும் சட்டென எழுந்தவன், வாங்க மாமா, வாங்க அத்த என அழைத்து சேரில் உட்கார வைத்தவன், மாமா இப்ப உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா என கேட்க, பரவாயில்ல மருமோனே என யசோதாவிடம் கையை நீட்டவும் யசோதா ஒரு சின்ன நகைப்பெட்டியில் இருந்து விக்ரமனுக்காக வாங்கி வைத்த மோதிரத்தை எடுத்தவள் ராஜுவிடம் கொடுக்க, ராஜு அதை வாங்கி விக்ரமன் கையை பிடித்து விரலில் போட்டு விட்டார். பின், நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் மருமோனே என விக்ரமனின் கன்னத்தில் கை வைத்து வாழ்த்த விக்ரமன் மனம் நெகிழ்ந்து போனான். அப்போது சட்டென ஒருவர் உள்ளே அறக்க பறக்க ஓடி வர, என்னாச்சு, எதுக்கு இப்படி ஓடி வரீங்க என அங்கிருந்த ஒருவர் கேட்க, மா இந்த கல்யாணம் நடக்காது, கல்யாண பொண்ணு லெட்டர் எழுதி வச்சுட்டு எவன் கூடயோ ஓடி போயிட்டு என்றதும் பார்வதி மயங்கி கீழே விழ விக்ரமன் பார்வதியை தாங்கி பிடித்திருந்தான். அதற்குள் விஷயம் மண்டபத்திற்கு வந்த அனைவரின் காதிற்கும் சென்றது. அப்போது ஆடலும் சிவாவும் அதை கேட்டு அதிர்ச்சியானவர்கள் வேகமாக ஓடி விக்ரமனின் அறைக்கு சென்று பார்க்க ராஜேந்திரனும் யசோதாவும் பதறி அங்கிருந்த தண்ணீரை எடுத்து பார்வதி முகத்தில் தெளித்தனர். பார்வதி கண்ணை திறந்தவர், அண்ணா என ராஜுவின் மேல் சாய்ந்து அழ ஆரம்பிக்க ராஜு அவளின் முதுகை தட்டி கொடுத்தபடியே நின்றிருந்தார். விக்ரமன் ஒன்றும் பேசாமல் அப்படியே பொம்மை போல் நிற்க ஆடலுக்கும் சிவாவிற்கும் விக்ரமனை அந்த நிலைமையில் பார்க்க கஷ்டமாகவே இருந்தது. அப்போது பெண்ணின் வீட்டில் இருந்து 4 பேர் உள்ளே வந்தவர்கள் சட்டென பார்வதியின் காலில் விழுந்து விட்டனர். பார்வதி பதறிப்போனவர், எழுந்துறீங்க முதல்ல, உங்க பொண்ணுகிட்ட சம்மதம் வாங்கி தானே இதுக்கு ஏற்பாடு பண்ணீங்க என கேட்கவும், எங்களை மன்னிச்சிருங்கம்மா, அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, நாங்க கட்டாயப்படுத்தி தான் ஒத்துக்க வச்சோம். அவ ஓடி போனது தெரிஞ்சதை எப்படியும் அவளை பிடிச்சு கல்யாணத்தை நடத்திடலான்னு பார்த்தோம் என்றதும் பார்வதிக்கும் அங்கிருந்தவர்களுக்கும் புசுபுசுவென கோபம் வந்துவிட்டது. நல்லா இருக்கே அவங்க நியாயம், உங்க பொண்ணு மேல தப்பு இல்ல, உங்க மேலதான் தப்பு. அவ இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னதும் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு கட்டாயப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டு எங்களை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்க. எவன் கூடவோ ஓடி போன பொண்ணை எங்க கிட்ட தள்ளி விடலான்னு பாத்திருக்கீங்க. ஓடணும்னு நினைச்ச பொண்ணு தாலி கட்டிக்கிட்டாலும் ஓடும், கட்டலனாலும் ஓடும். ரொம்ப அருமையா வளர்த்திருக்கீங்க தூ என யசோதா வாய்க்கு வந்தபடி பேசிவிட்டார். ஆனாலும் யாரும் அவரை அடக்கவில்லை. பெண்ணின் வீட்டார், எங்களை மன்னிச்சிருங்கம்மா, அந்த ஓடுகாலைய பெத்து வச்சதுக்கு நாங்க போய் தூக்குலதான் தொங்க போறோம் என கண்ணீருடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டனர். பார்வதி விடாமல் அழுததும் ராஜு, விடுமா, நம்ம விக்ரமனுக்கு வேற நல்ல பொண்ணு பாப்போம் என்றதும் பார்வதி கண்ணை துடைத்துக் கொண்டவர் ஒரு முடிவுக்கு வந்தவராய், எல்லாரும் வெளியே போங்க, நான் ஏன் அண்ணா அண்ணிக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என சொல்லவும் அந்த இடத்தில் இருந்த அனைவரும் வெளியேறினர். தொடரும்.